வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் விவசாயம் இல்லைங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டியிலேருந்து ஒரு 6.7 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி வருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் வரணுங்க லேண்டுக்குங்க. பெதப்பம்பட்டி வந்து 6.7 கிலோமீட்டருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கா தண்ணி பாயிங்க. மண் பாருங்க, செம்மண்ணுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலையிலேருந்து ஒரு 18 கிலோமீட்டர் வரணுங்க. உடுமலைப்பேட்டை டு திருப்பூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் வரணுங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா 6.7 கிலோமீட்டருங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. கூட்டு கிணறுங்க, சரி கூட்டுங்க. மொத்தம் வந்து 4 ஏக்கராங்க. அதில் வந்து 3 ஏக்கரா மட்டும் பிரித்து தராங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா லைன் கிராசிங்கில் எதுவுமே இல்லைங்க. காட்டுக்குள்ளே பாறைகள் எதுவும் இல்லைங்க. மொத்தம் 4 ஏக்கராவில் வந்து 3 ஏக்கரா கொடுக்குறாங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 300 டு 350 அடி பக்கம் வருங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையே வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா போர்வெல் கிடையாதுங்க. ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. கூட்டு கிணறுங்க, சரி கூட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 தென்னை மரம் பக்கம் நம்மளுக்கு வருங்க. மேகோட்டில் தெற்க வடக்கு இருக்குது. இதை கூட்டு கிணறுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. கரெக்டாக பெதப்பட்டிலேருந்து 6.7 கிலோமீட்டருங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டருங்க. செஞ்சேரிமலையிலேருந்து 18 கிலோமீட்டர் வரணுங்க. கட் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 300 டு 350 அடி பக்கம் வருங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.